சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில் கோவையில் அரங்கேறிய மோசடி. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக 46 பேரிடம் மோசடி. மண்டபத்தில் விருந்து கொடுத்தவர் சிக்கினார். வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக அழைத்து மண்டபத்தில் விருந்து கொடுத்த 46 பேரிடம் மோசடி செய்த நபரை போலீசார் கைது செய்தனர். கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் தகராறு நடப்பதாக பீளமேடு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. உடனே காவல்துறையினர் அங்கு சென்று விசாரித்தனர். இதில் திண்டுக்கலை சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் சிங்கப்பூரில் வேலை வாங்கி தருவதாக கூறியதை நம்பி ரூபாய் 1 லட்சம் கொடுத்ததாகவும், போலி பணி ஆணை கொடுத்ததால் பணத்தை திரும்ப கேட்டபோது தராமல் மோசடி செய்ததாகவும் கூறினார். உடனே மோசடி செய்ததாக கூறப்படும் நபரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். இதில் அவர் பரமக்குடியை சேர்ந்த பாரதி ராஜா என்பதும், அவர் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி மோசடி செய்ததும் தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பாரதி ராஜாவை கைது செய்தனர். அவரிடம் இருந்து 6,40,000 பறிமுதல் செய்யப்பட்டது. இதற்காக இடையே பாரதி ராஜா கூட்டாளி செந்தில் மீது பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பி சென்று விட்டார். அவரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் கூறும்போது, கைதான பாரதி ராஜா சொந்தமாக லாரி வாங்கி ஓட்டியதில் நஷ்டமடைந்ததால் கோவை வந்து கார் டிரைவராக வேலை பார்த்துள்ளார். அப்பொழுது அவருக்கு கோவையை சேர்ந்த செந்தில் என்பவர் அறிமுகமானார். அவர் பாரதி ராஜாவிடம் வெளிநாட்டில் வேலை தெரிந்து இளைஞர்களை குறிவைத்து ஒரே நாளில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். அதன்படி சின்னியம்பாளையத்தில் அலுவலகம் அமைத்து ஒரு பெண்ணை வேலைக்கு அமர்த்தி உள்ளனர். பின்னர் அவர்கள் ஆன்லைனில் சிங்கப்பூரில் வேலை தேடும் 500 பேரில் தொலைபேசி எண்களை சேகரித்து தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். பின்னர் அந்த பெண் மூலம் சிங்கப்பூரில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளனர். அதை நம்பி 93 பேர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களிடம் பாரதி ராஜா பாஸ்போர்ட், கல்வி சான்று உள்ளிட்ட ஆவணங்களின் நகலை வாட்ஸ்அப் மற்றும் கொரியர் மூலம் அனுப்ப கூறியுள்ளார். பின்னர் அவர்களிடம் வேலைக்கு தேர்வாகி விட்டதாகவும், ஆன்லைனில் ஏப்ரல் 1ஆம் தேதி நேர்காணல் நடைபெறும், மே 1ஆம் தேதி சிங்கப்பூரில் செல்ல வேண்டும், அதற்கான முதலில் ரூபாய் 1 லட்சத்தை 10ஆம் தேதி நேரில் வந்து செலுத்த வேண்டும், மீதி ரூபாய் 2,75,000 2 வருட சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்படும் என்று பாரதி ராஜா கூறியுள்ளார். இதற்காக நேற்று முன்தினம் சின்னியம்பாளையம் பகுதியில் ஒரு தனியார் மண்டபத்தில் வாடகைக்கு எடுத்துள்ளனர். அங்கு விண்ணப்பம் செய்த 93 பேரில் 46 பேர் நேரில் வந்துள்ளனர். அவர்களுக்கு மண்டபத்தில் காலை மதிய உணவு வழங்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்து 46 பேரும் ரூபாய் 1 லட்சத்தை பாரதி ராஜாவிடம் கொடுத்துள்ளனர். உடனே அந்த 46 பேரும் போலி பணி ஆணை வழங்கப்பட்டதாக தெரிகிறது. அதை பார்த்து சந்தேகம் அடைந்த திண்டுக்கலை சேர்ந்த ஸ்ரீதர் தான் கொடுத்த பணத்தை திரும்பி தருமாறு கேட்டு தகராறு ஈடுபட்டுள்ளார். இதனால் பாரதி ராஜா கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். தலைமறைவான செந்திலை வலைவீசி தேடி வருகின்றோம் என்றும் காவல்துறையினர் கூறினர்.